Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல விஷயங்களாக காத்திருக்கிறது, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் மூலமாக நாம் இப்போ பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசியை நீங்க வந்து அதற்குண்டான பலன்கள்லாம் பார்த்துக்கிட்டு உங்க ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை. டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காத்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை காத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சந்திர பகவான் உலா வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான வகையில் சந்திர பகவான் தவிர இரண்டாம் இடத்துல கேது, மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் நல்ல வெற்றிகரமான நல்ல செய்திகள் உங்களுக்கு உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு நற்செய்திகளை வந்து சேரும். இன்னைக்கு நீங்க நிறைய ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுங்க. அதற்கேற்ப நல்ல மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டான மனநிலை இன்னைக்கு சூப்பராக இருக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் நம்பிக்கை காரணமாக அதிகமான ஒரு வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உற்றார் உறவினர்கள் நிறைய பேர் வந்து உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த வேலைகளுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குங்க அப்படின்றத புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியும். ஸோ அதன் மூலமாக குழந்தைகள் கூட இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக நீங்க அனுபவிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக அனுபவிக்க முடியும். இப்பொழுது உங்க இல்லத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்து பேச்சுவார்த்தைகளும் நடத்துவதற்கு உகந்த ஒரு நேரமாக இன்னைக்கு அமைகிறது. நன்மைகள் வெவ்வேறு வகையில் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இப்பொழுது சுபமங்கள யோகம் கூடி வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. ஏற்கனவே ரொம்ப பெண்டிங்கா மறதினால விட்டு போன சில காரியங்களை இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனால உங்களுக்கு அதனால ஒரு மன திருப்தி ஏற்படும். பண வருமானங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திருப்திகரமாக பணம் வந்துகிட்டே இருக்குங்க. அலுவலக பணியில் உத்தியோகஸ்தர்கள் உங்களது சக ஊழியர்களுடைய ஆதரவை கண்டிப்பாக பெறுவீங்க. வேலையாட்களை உங்களது வியாபாரத்துல நீங்க நியமனம் செய்வதற்கான எண்ணங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். புதுசா சில பேரை வேலைக்கு சேர்த்தணும்னு நினைப்பீங்க. புதிய நபர்கள் அறிமுகம் ஆகிறதுனால அந்த அறிமுகங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய நபர்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய என்ஜாய்மெண்ட் நீங்க பண்ண முடியுங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் எதிர்பாராத நல்ல லாபத்தை வந்து நீங்க யூகிக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுடைய யூகங்கள் மூலமாக நீங்க பெற முடியும். எனவே உங்களது யூகங்கள் அந்த திறமை மூலமாக இன்றைய தினம் நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக மற்றவங்களை எரிச்சல் படுத்தக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த செயல் செய்தாலும் அதில் மற்றவங்களுக்கு ஏதாவது தீங்கு வருதா அப்படின்றத நீங்க கண்காணித்து அதை வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்க விஷயங்கள் வந்து உங்க செயல்பாடுகளை தலையிடும் போது உங்களுக்கு சின்ன சின்ன தகராறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய சில உற்றார் உறவினர்கள் எல்லாருமே உங்களுடைய சின்ன சின்ன செயல்பாடுகள் வந்து தவறு அப்படின்றது சொன்னாங்க அப்படின்னா அதை நீங்க கன்சிடர் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அப்போதான் நீங்க சிறந்த ஆளுமை மிக்கவராக மாற முடியும். உங்களது குறைகளை மற்றவங்க சொல்றாங்க அப்படின்னா அதை நீங்க மறைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வதை விட உண்மையிலேயே குறைகள் இருக்கா அப்படின்றத அனலைஸ் பண்ணி குறைகள் இருந்தால் அதை திருத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க காதலர் கொஞ்சம் சின்ன மனவேதனையோடு இருப்பாருங்க. நீங்க அவருடைய வேதனையை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யாதீங்க. பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுறது நல்லது. கனிவா பேசுங்க, அன்பா பேசுங்க. கடுஞ்சொற்களை பயன்படுத்தக்கூடாதுங்க. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி உங்க காதலர் ஏற்கனவே சோகத்துல இருக்கும்போது நீங்களும் போயிட்டு இன்னும் உசுப்பேத்தி விட்டுறாதீங்க. நீங்களும் வந்து புதிய சோகத்தை கொண்டு வந்துடக்கூடாது. கொஞ்சம் காதல் வாழ்க்கையில பொறுமையாக ஆதரவா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இந்த தினம் ஆளுமைமிக்க ஒரு நபராக நீ மாறுவதற்கு கொஞ்சம் பொறுமை கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கான நேரம் கண்டிப்பாக ஓய்வு நேரம் கிடைக்குங்க. ஆனா திடீர்னு சில வேலை பளு உங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு வருகை தரதுனால நீங்க பிளான் பண்ணி வச்சபடி உங்க ஓய்வு நேரத்தை முழுமையாக அனுமதிக்க முடியாமல் உங்களால் போயிடலாம். இருந்தாலும் நீங்க வந்து அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால உங்களது திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை உங்களை கொஞ்சம் உதாசீனப்படுத்துற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இதனால உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கள் தீர்ப்பதற்கு உங்கள் வாழ்க்கை துணை என்னென்ன வேலை செய்யறாரு, அவருக்கு என்னென்ன உதவிகள் தேவைங்கிறத நீங்களாகவே கெஸ் பண்ணி அவருக்கு உதவி செய்ய வேண்டியது முக்கியங்க. இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படலாங்க. உங்களையே வந்து கவனிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. உங்க வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய வேலைகள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்க கொஞ்சம் அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஸோ செல்ஃபிஷாக இன்னைக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க மன கஷ்டங்கள், உங்க வாழ்க்கை துணையின் மன கஷ்டங்கள் எல்லாமே ஒண்ணுதான். ஸோ அதை நீங்க கண்டிப்பாக உங்க வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்க பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு நீங்க இந்த நேரம் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் வந்து சேரும், வெற்றிகரமான செய்திகள் வந்து சேரும். கொஞ்சம் முன்கோபத்தை கட்டுப்படுத்தி சொந்த பந்தங்கள் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்க குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில பொறுமையாக நடந்துக்கங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் பிங்க் கலர் பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிதளவாக தன்னம்பிக்கை மனதில் உதயமாகக்கூடிய நல்ல நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மூன்றாவது கை ஒன்று இருக்குன்னா அது தன்னம்பிக்கை தான். அது இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக அமையுங்க. உங்கள் குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான புரிதலெல்லாம் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குழந்தைகள் கூட நேரத்தை நீங்கள் அதிகமாக செலவிட முடியும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. சாதகமான சூழல் அமையும். சுபகாரியங்கள் அது இதர சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் தாராளமாக நீ மேற்கொள்ளலாங்க. இப்பொழுது அந்த மங்கள யோகம் கூடி வந்துள்ளது. சுபகாரிய எண்ணங்கள் சிறப்பாக கைகூடும். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. புதிதாக வேலைக்கு ஆட்களை சேர்க்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. சக ஊழியர்கள் மூலமாக உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.